எல்லாருக்கும் ஒரே பிரெயின் தான். பெரிய சயின்டிஸ்ட் இருக்காரு, அவருக்கும் ஒரே பிரெயின் தான், நமக்கும் ஒரே பிரெயின் தான். ஒரு பணக்காரர் இருக்காரு, அவருக்கும் ஒரே பிரெயின் தான். ஒரு ஏழை இருக்காரு, அவருக்கும் ஒரே பிரெயின் தான். ஆனால் ஏன் ஒருவர் பணக்காரராக இருக்காரு, ஒருத்தர் ஏழையா இருக்காரு? ஏன் ஒரு ஸ்டூடெண்ட் நிறைய மார்க் வாங்குறாங்க, இன்னொரு ஸ்டூடெண்ட் மார்க் அவ்வளோ வாங்கல? இதுக்கு காரணம் மனம். மாணவர்களே, எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இதோ இன்னும் ரெண்டு மூணு மாதங்கள்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்துட்டு போகுது. டென்த்தில் நிறைய மார்க் வாங்கினாதான் ப்ளஸ் ஒன்ல நீங்கள் விரும்பிய குரூப்பு, ப்ளஸ் டூவில் நிறைய மார்க் வாங்கினாதான் கல்லூரிகளில் நீங்கள் விரும்பிய கல்லூரிகளில் விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய குரூப் உங்களுக்கு கிடைக்க போகுது. என் அன்பார்ந்த மாணவர்களே, ஒரு முக்கியமான கருத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், நல்ல கல்லூரியில் போய் படிக்கணும், மேற்படிப்பு படிக்கணும், வேலையில் அமர்ந்து கை நிறைய சம்பாதிச்சு பெற்றோர்களுக்கும் நம்ம நாட்டுக்கும் புகழை தேடி கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு முக்கியமான ஒரு ரிசோர்ஸ் உங்களுக்கு தேவை. அதுதான் கான்சன்ட்ரேஷன். இதை வார்த்தை எழுதிக்கங்க, மனம், மைண்ட். இன்னொரு வார்த்தை எழுதிக்கங்க, மூளை, பிரெயின். இது ரெண்டும் வேறு. Brain is different from mind. எல்லாருக்கும் ஒரே பிரெயின் தான். பெரிய சயின்டிஸ்ட் இருக்காரு, அவருக்கும் ஒரே பிரெயின் தான், நமக்கும் ஒரே பிரெயின் தான். ஒரு பணக்காரர் இருக்காரு, அவருக்கும் ஒரே பிரெயின் தான். ஒரு ஏழை இருக்காரு, அவருக்கும் ஒரே பிரெயின் தான். ஆனால் ஏன் ஒருவர் பணக்காரராக இருக்காரு, ஒருத்தர் ஏழையா இருக்காரு? ஏன் ஒரு ஸ்டூடெண்ட் நிறைய மார்க் வாங்குறாங்க, இன்னொரு ஸ்டூடெண்ட் மார்க் அவ்வளோ வாங்கல? இதுக்கு காரணம் மனம். படிக்கும் பொழுதோ அல்லது எந்த வேலையை செய்யும் பொழுதோ தரமான ஒரு அவுட்புட் இருக்கணும், தரமான ஒரு செயல்கள் இருக்கணும். அப்பதான் தரமான மார்க் வாங்க முடியும். பெரிய யூனிவர்சிட்டியில, பெரிய பெரிய யூனிவர்சிட்டி, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி போன்ற பெரிய பல்கலைக்கழகங்கள்ல ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்சினுடைய முடிவில் என்ன ஒரு ஆராய்ச்சியை வெளியிட்டாங்க அப்படின்னா, நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சுமாராக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, தி குவாலிட்டி ஆஃப் கான்சன்ட்ரேஷன் என்று சொன்னார்கள். அதாவது நமக்கு மனதை ஒருமுகப்படுத்தி செய்யக்கூடிய வேலையிலேயே முழுமையான கவனத்தை எந்த மாணவர்கள் கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் படித்தது நினைவுக்கு வருகிறது.
I I T, Indian Institute of Management போன்ற பெரிய பெரிய காலேஜில் போய் சேர்றவங்களும் இருக்காங்க. அப்படி போக முடியாதவங்க இருக்காங்க. இவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா பவர் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். அதை பற்றி தான் இன்னைக்கு மார்னிங் உங்களோடு நான் பேசியிருந்தேன். இந்த எபிசோடில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த கான்சன்ட்ரேஷன் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்காக, இந்த கான்சன்ட்ரேஷன் உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைக்க போகிறது என்பதற்காக. எல்லா மாணவர்களுக்கு என்ன ஆசை? நிறைய படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும். நிறைய மார்க் வாங்கினாதான் நம்ம விரும்பிய பல்கலைக்கழகத்தில் நமக்கு விரும்பிய துறையில சீட்டு கிடைக்கும். இதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளஸ் டூல எவ்வளோ மார்க் வாங்குறீங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மார்க் எதை கொண்டு அமைகிறது என்றால் உங்க பவர் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். மனம் அலைந்து கொண்டே இருக்கும் பை நேச்சர். மனம் ஒரு குரங்கு என்று சொல்வார்கள். எப்படி ஒரு குரங்கு ஒரு மரத்திலிருந்து அடுத்த மரத்திற்கோ அல்லது ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளையிலிருந்து அடுத்த கிளைக்கோ போகுதோ, அதே போலதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசியிருக்கேன். இந்த மூணு நிமிஷத்துல உங்க மனசு எத்தனை நிமிடங்கள் நான் சொல்லக்கூடிய கருத்தை கிரகித்து கொண்டது? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம மனசு இங்கதான் இருக்குன்னு, திடீர்னு வெளியில போயிடும். இதை சொல்லும் பொழுது ஒரு உண்மை நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு யுவாங் ஜூ என்ற ஒரு சைனீஸ் பிலாசபர் ஒரு காட்டு வழியா போயிட்டு இருக்காரு. அந்த காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒரு சீனியர் சிட்டிசன் ஒரு சின்ன குச்சி, நீங்க பார்த்துருப்பீங்க சைனீஸ் எல்லாம் அந்த சாப்ஸ்டிக் வச்சு சாப்பிடுவாங்க. சின்ன குச்சி கையில வச்சுக்கிட்டு ஒரு ஆற்றங்கரையில உட்காந்துக்கிட்டு அங்க சிக்காடா என்ற ஒரு பூச்சி, அந்த பூச்சியை டக்கு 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 டக்குன்னு பிடிக்கிறாரு. அக்யூரேட்டா பிடிக்கிறாரு. இவர் நின்று யோசனை பண்றாரு, பார்த்துட்டே இருக்காரு. பத்து முறை பிடிக்கிறாரு, பத்து பூச்சி பிடிச்சிடுறாரு. வயசோ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கும். அப்படியே பார்த்துட்டே இருக்கும் பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு அவரு அந்த முதியவர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா நானும் உங்களை பார்த்துட்டு இருக்கேன், எப்படி இந்த பயிற்சியை உங்களுக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னு கேட்கிறாரு இவரு. அதுக்கு அவர் சொல்றாரு, ஒரு ஆறு மாதங்கள் ஒரு குச்சி, அந்த குச்சி மேல ஒரு பந்து அப்படியே நான் பேலன்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஆறு மாதங்கள் அதே குச்சியில ரெண்டு பந்துகளை வைத்து நான் பேலன்ஸ் பண்ணேன்.
அதற்கு பிறகு நான்கு பந்துகளை வைத்து நான் பேலன்ஸ் பண்ணேன். அப்போ என்னுடைய கான்சன்ட்ரேஷன் பேர்ல எனக்கு நம்பிக்கை வரல. ஆறு பந்துகளை வைத்து நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணேன். இப்போ ஓரளவிற்கு என்னால் என் மனதை ஒருமுகப்படுத்த முடிந்தது. அதுக்கப்புறம் ஆறு மாதங்கள் நான் என்ன பண்ணேன், அந்த இந்த ஆற்றங்கரையிலேயே ஒரு மரம் போல அப்படியே அசையாமல் நின்றேன். அசையாமல் நின்று என்னுடைய மனது முழுவதையும் ஒருநிலைப்படுத்தினேன். அடுத்த ஆறு மாதங்கள் நான் அந்த மறுபடியும் அப்படியே நின்று அந்த பூச்சியை பிடிப்பது போல கான்சென்ட்ரேட் பண்ணேன். அது தவிர என் மனசுல ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டேன். இந்த பயிற்சிகளை நான் செய்த பிறகு நான் இந்த இடத்துல வந்து அந்த சிக்காடாவை பிடிக்கும் பொழுது அந்த பூச்சியை தவிர என் மனதில் எந்த ஒரு விதமான எண்ணங்களும் ஓடாது. இதன் காரணமாகத்தான் என்னால் இவ்வளவு அக்யூரேட்டாக பிடிக்க முடிந்தது என்று சொன்னாராம் அந்த சீனியர் சிட்டிசன். மாணவர்களே, எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இதோ இன்னும் ரெண்டு மூணு மாதங்கள்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்துட்டு போகுது. டென்த்தில் நிறைய மார்க் வாங்கினாதான் ப்ளஸ் ஒன்ல நீங்கள் விரும்பிய குரூப்பு, ப்ளஸ் டூவில் நிறைய மார்க் வாங்கினாதான் கல்லூரிகளில் நீங்கள் விரும்பிய கல்லூரிகளில் விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய குரூப் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த இரண்டு மூன்று ஆண்டுகள் எந்த அளவிற்கு நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு மார்க் வரப்போகுது. அந்த மார்க்கை வைத்து தான் உங்களுடைய அடுத்த எண்பத்தைந்து ஆண்டுகளுடைய வாழ்க்கையின் தரம் இருக்க போகிறது. எனவே மாணவர்களே, பள்ளிக்கூட காலங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பள்ளிக்கூட காலங்களில் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கடுமையாக உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது வியூஸ் இருந்தா, கமெண்ட்ஸ் இருந்தால் அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.